மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. அப்போது இந்துஸ்தான் ஜிங் நிறுவனத்தின் சார்பில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூர், அரிட்டாப்பட்டி, அழகர் கோவில் சுற்றியுள்ள கிராம விவசாயிகள் ஆட்சியரிடம் முறையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பூர்வீக வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தினர் தங்கள் கோரிக்கையை கிராம சபை கூட்டம் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றி அதனை அரசுக்கு அனுப்பி வைக்க உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் ஆலை அமையாது என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருப்பதாகவும் விவசாயிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாங்கள் இந்த ஆலை அமையாது, நான் அதற்கான அறிக்கையை விவசாயிகள் சார்பில் வந்திருக்கக்கூடிய எதிர்ப்புகளெல்லாம் பதிவு பண்ணி தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைப்பதாக உறுதி சொல்லியிருக்கிறார்கள். போராட்டம் தேவையில்லை, மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் மாவட்ட ஆட்சியர் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலே உறுதியளித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.